தாழ் வணங்கி கண்ணனுடைய அருள் கடாட்சம் நம்மளுக்கு இருந்ததால் இன்று நாம் இந்த இடத்திலே ஒன்றாய் கூடுகின்றோம். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குள் தக. நாங்கள் கற்றிருந்தால் அந்த கற்றவற்றை மற்றவருக்கு கூற வேண்டும். அந்த வகையிலே இன்று கீதையில் நான் படித்து சுவைத்த ஒரு கதையை கூறலாம் என்று நினைக்கின்றேன். பகவத்கீதை 18 அத்தியாயங்களை கொண்டுள்ளது. அதில் கண்ணனுக்கு மதிசூதனன், அரிசூதனன் என்று இரண்டு பெயர்கள் இருக்கின்றன. மதிசூதனன் என்றால் அவர் அஞ்ஞான இருளை போக்கி விஞ்ஞானத்தை அருள்கின்றார். அரிசூதனன் என்றால் அரக்கரை, கொடியவர்களை அழித்து அவர்களை காத்தருள்கின்றார். எனவே நாங்கள் மதிசூதனன், அரிசூதனன் என்ற இருவருடைய விடயங்களையும் கூறி நாங்கள் கடமை செய், பலனை எதிர்பாராதே என்று கீதையில் சொல்லப்படுகிறது. அந்த அத்தியாயங்களை நான் படித்த போது அங்கே கடமை செய் என்று அதனை நான் இல்லை, ஏற்கவில்லை. கடமையை சரிவர செய்ய வேண்டும் என்று கூறுகின்றோம். எங்களுக்கு எத்தனையோ கடமைகள் இருக்கின்றன. அந்த கடமைகளை நாங்கள் சரிவர செய்ய வேண்டும் என்று கூறி இந்த இடத்தில் என்னை இறைவன் அழைத்ததற்கு நன்றி கூறி.